அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை வந்து இப்போ இருக்கிற பிரச்சனை ஒரு சிலருக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு நான் பல வசிய முறைகளை கையாண்டுட்டேன், எனக்கு பலனே தரலை, என்ன காரணம்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறாங்க. அவங்க செய்யறது கரெக்டாக செய்கிறாங்களா இல்லையா, அல்லது அவங்க பக்கம் நியாயம் இருக்கா இல்லையா, எதுவுமே எங்களுக்கு தெரியாது. பலருக்கு வெற்றி கண்டிருக்காங்க, சிலருக்கு வெற்றி கிடைக்க மாட்டேங்குது. அவர்கள் அந்த வசிய முறைகளை கையாளும் போது ஏதாவது சிறிய தவறுகளை செய்திருக்கலாம், நம்பர் என்ன தப்பாக போட்டிருக்கலாம், அல்லது கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் நம்பிக்கை இல்லாமல் பண்ணியிருக்கலாம். இப்படி பண்ணால் உங்களுக்கு பலன் கிடைப்பது ரொம்ப ரொம்ப கம்மி தான். நாம் பண்ண போகிற வசிய முறை வந்து நமக்கு முழு பலனை தரும், இது வந்து நமக்கு வெற்றியை தரும், எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு திங்கிங்கோடு இந்த வசிய முறையை கையாண்டால் நிச்சயமாக ரிசல்ட் கிடைக்கும். அந்த வரிசையில் இப்போ பண்ணக்கூடிய நீங்கள் பண்ணி காமிக்க போகிற ஒரு வசிய முறையும் அப்படி தான். எந்திரங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் இதற்குண்டான பலன் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப பவர்ஃபுல்லான பலன்களை தரும். உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விட சீக்கிரமாகவே உங்களுக்கு ரிசல்ட்டை தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. இதற்கு தேவையான பொருள் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க, பிளெயின் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. பிளாக் கலர் பேனா யூஸ் பண்ணிங்கனாக்கா ரொம்ப நல்லது. வெறும் பிளாக் கலர் பேனா யூஸ் பண்ணுங்கள். பால் பென் பேனாவோ ஸ்கெட்ச் பேனாவோ மார்க்கர் கலர் பேனா, மார்க்கர் பென் இருந்தால் கூட போதும். பிளாக் கலர் பேனா யூஸ் பண்ணுங்கள், மற்ற கலர் பேனா யூஸ் பண்ண வேண்டாம் இந்த எந்திரத்தை பொறுத்த வரைக்கும். இதை நான் வரைஞ்சி காமிக்கிற மாதிரி நீங்கள் வரைங்க. வரைஞ்சி முடித்தப்புறம் இதை என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணி விட்டுருங்க. இதெல்லாம் வந்து ஒன் டைம் பண்ணாலே போதும், நீங்கள் அடிக்கடி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அதுலேயே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். பிரிந்திருக்கிற நபர் எங்கே இருக்காருன்னு தெரியல, ஃபோன் பிளாக் பண்ணிட்டாரு, அவர் எந்த ஊரில் இருக்கார், என்ன ஆனதுன்னு கவலைப்படுறவங்க கவலையே படாதீங்க. அவங்க பேர் தெரிஞ்சிருந்தால் போதும், அவங்க அம்மா பேர் தெரிஞ்சிருந்தால் போதும், ஈஸியாக அவங்கள உங்கள் பக்கம் இழுத்துடலாம். எங்கே இருந்தாலும் உங்களை தொடர்பு கொள்வாங்க, உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க, உங்கள் கூட பேசுவாங்க, மறுபடியும் பழைய மாதிரி பழக ஆரம்பிச்சிருவாங்க. லவ்வில் திடீர்னு பிரேக்கப் ஆனவங்க பண்ணலாம், கணவன் மனைவி ஒற்றுமைக்கு பண்ணலாம், பிரிஞ்சிருக்காங்கனாக்கா ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கு பண்ணலாம். இப்படி பல வழிகளிலே நன்மையை தரக்கூடிய இந்த வசிய முறையை நான் வரைஞ்சி காமிக்கிறேன். அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் வரைங்க. ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க, அதில் ரெண்டு கோடுகள் நடுவில் போடணும்.
எல்லாம் ஒரு நிமிட வேலை தான். இதற்கு மந்திர ஜபங்கள்லாம் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. வரைஞ்சி முடிச்சப்புறம் பெயர்கள் மட்டும்தான் நீங்கள் எழுத போகிறீங்க. முதல்ல 786 போடுங்க. இந்த இடத்துலேருந்து முதல்ல 1 போடுங்க. இங்கே 3 போடுங்க. இங்கே 4, இங்கே 0, இங்கே 14 போடுங்க. இங்கே 16 போடுங்க. இங்கே வந்து 48 போடுங்க. இங்கே வந்து 7 போடுங்க. கடைசி கட்டமான இந்த இடத்துல 8 போடுங்க. போட்டு முடிச்சப்புறம் முதல்ல நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை எழுதணும். நீங்கள் விரும்பும் நபரின் பெயர், அவங்க ஆணாக இருந்தால் பின் அப்படின்னு போடுங்க. பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பெயர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் இந்த இடத்துல உங்களுடைய பேர் போடுங்க. உங்கள் பெயர், நீங்கள் ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்சப்புறம் உங்களுடைய அம்மா பேர் போடுங்க. இப்படி வரைஞ்சி முடிச்சப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, இது வந்து வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது காலை நேரத்தில் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி காலையில் ஒரு வாரம் 30 வினாடி ஒரு நிமிஷம் தான், அதுக்கு மேலே ஆகாது. இப்படி நான் சொன்ன மாதிரி வரைஞ்சி முடிச்சப்புறம் இதை எரிக்கணும். வெளியே போய் பண்ணுறவங்க எரித்து சாம்பலை அங்கேயே போட்டுருங்க. வீட்டுக்குள்ளே பண்ணுறவங்க இந்த சாம்பலை கிச்சன் சிங்க்குள்ளே கொண்டு போங்க. அல்லது கிச்சன் சிங்க்கு பக்கத்துலேயே எரித்து அந்த சாம்பலை சிங்க்கு உள்ளே தள்ளி தண்ணி ஊற்றி குளிர் வச்சுருங்க. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. இதை பண்ணி முடிச்சப்புறம் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறேனாக்கா, நான் சொல்ல மறந்துட்டேனாக்கா மறுபடியும் எல்லோரும் கமெண்ட் பாக்ஸில் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, நான்வெஜ் சாப்பிட்லாமா, நான்வெஜ் சாப்பிட்லாமா. அதனால் எல்லா பதிவுலையும் நான் சொல்கிறது பண்ணி, அப்படி இருந்தும் சில பேருங்கள் கேட்டுன்னு தான் இருக்காங்க, மாதவிடாய் காலங்களில் பண்ணலாமா பண்ணலாமா. ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறேன் பண்ணக்கூடாதுன்னு திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்காங்க. இது பெண்கள் தீட்டு நாட்கள் பண்ணக்கூடாது, பலன் தராது, அவ்வளோதான். அதனால் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் அந்த வசிய முறையை கையாளுங்க, வெற்றி உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.